கொரோனா சமயத்தில் PM CARES அப்படிங்கிற பேரில் பல்லாயிரக்கணக்கான கோடி நிதியை இவங்க வந்து வாங்கினாங்க. இவங்க வாங்கினாங்கன்னா யார் வாங்கினாங்க அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. PM CARES, prime minister CARES அப்படின்ற பேரில் ஒன்றிய அரசாங்கம் தான் வாங்கியிருக்க முடியும். ஆனால் PM கேர்ஸுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் கையை விரித்து விட்டது. PM கேர்ஸில் பெறப்பட்ட தொகை எவ்வளவு, எவ்வளவு செலவிடப்பட்டது அப்படின்னு கணக்கு கேட்டப்போ அது ஒரு தனியார் ஃபண்ட்ரைசிங் நிறுவனம், அதற்கு வந்து கவர்மெண்ட் கிட்ட நீங்கள் பதில் கேட்கக்கூடாது அப்படின்னு அப்போ பதில் சொன்னாங்க. PM CARES மூலமாக அவர்கள் வாங்கிய தொகை எவ்வளவு, எவ்வளவு செலவிடப்பட்டதுங்கிறதுக்கான விஷயங்கள் இன்னி வரைக்கும் மர்மமாகவே தான் இருக்கிறது. அதை பற்றி எல்லாம் வந்து ஊடகங்கள் அந்த காலத்தில் மிக சத்தத்தோடு பேசியிருந்த போதும் கூட அதற்காக பாஜகவோ ஒன்றிய அரசாங்கமோ எந்த கவலையும் படலை. ஆனால் இப்போது வேறு ஒரு நிதி மோசடி அது போல நடந்திருக்கலாம், இதில் எவ்வளவு ஆயிரம் கோடிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடிக்காக உருவாக்கப்பட்ட நமோ app மூலமாக நீங்கள் வந்து பிரதமர்கிட்ட பேசலாம் அப்படின்னு பிரபலப்படுத்தி அந்த ஆப்பை வந்து எல்லாருடைய மொபைல்லையும் வந்து இன்ஸ்டால் செய்தார்கள். அது போலவே narendramodi.in அப்படின்னு ஒரு இணையதளம். இந்த ஆப் மற்றும் இணையதளம் மூலமாக ஒன்றிய அரசாங்கத்துடைய திட்டங்களுக்காக பாஜக நிதி பெற்றிருக்கிறது. அவங்க கட்சி நிதி வாங்கும்போது இந்த ஆப்லேயோ இல்லை இந்த வெப்சைட்லேயோ போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அவர்கள் கட்சி நிதி வாங்குவதற்காக ஒரு காலம் வைத்திருக்கிறார்கள். அந்த காலத்தில் ஒன்றிய அரசாங்கத்துடைய இந்த சில திட்டங்களுக்கு வந்து நாங்கள் நிதி வாங்குறோம் அப்படின்னு அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இவ்வாறு நமோ app மற்றும் narendramodi.in மூலமாக பெறப்பட்டிருக்கக்கூடிய நன்கொடையில மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்க சாத்தியம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சென்னையை சார்ந்த மூத்த பத்திரிகையாளரான அரவிந்தாக்ஷன் ஆதாரபூர்வமாக நிரூபித்திருக்கிறார். இதற்காக அவர் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் ஸ்ட்ரிங் ஆபரேஷன் மாதிரி ஒர்க் செய்திருக்கிறார். ஒரு தனிப்பட்ட மனிதராக அவர் வந்து நான் ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு இல்லாமல் இந்திய நாட்டின் குடிமகன் என்கிற அடிப்படையில் இந்த வேலையை வந்து அவர் செய்திருக்கிறார். இதன் மூலமாக பாஜக கட்சியை முன்னின்று பிரதமர் பெயரில் மிகப்பெரிய ஒரு ஊழலை செய்திருக்கிறது அப்படின்னு அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். வழக்கம் போல நம் ஊர் ஊடகங்கள் இதை கண்டு கொள்ளாமல் பாக்கும் என்று கொண்டிருக்கின்றன. வடநாட்டில் ஓரிரண்டு ஊடகங்களில் இந்த செய்திகள் வந்திருக்கின்றன. Welcome to news roast. December 2021 முதல் பிப்ரவரி 2022 வரை நமோ app மற்றும் narendramodi.in தளங்கள் மூலமாக ஸ்வச் பாரத், பேட்டி பச்சாவ் பேட்டி பதாவ், கிசான் சேவா இந்த 3 ஒன்றிய அரசின் திட்டங்களுக்காக மக்களிடமிருந்து நன்கொடை பெறப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த தளங்களில் கட்சி நிதியும் தனியாக வந்து பெறப்பட்டிருக்கிறது. மேற்கண்ட 3 திட்டங்களுக்குமே சென்னையை சார்ந்த பத்திரிகையாளரான அரவிந்தாக்ஷன் தலா 100 ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார். நன்கொடை பெற்றுக்கொண்டதற்கான ரசீது வந்து சம்பந்தப்பட்ட அமைச்சகத்திலிருந்தோ சம்பந்தப்பட்ட துறையிலிருந்தோ தனக்கு வரும்னு அவர் எதிர்பார்த்திருக்கிறாரு. ஆனால் அதற்கு பதிலாக பாஜக கட்சி வந்து அவருக்கு ரிசிப்ட் கொடுத்திருக்கிறது. இதனால அவர் வந்து பயங்கரமா ஷாக் ஆயிட்டாரு.
அதற்கு பிறகு தகவல் அறியும் சட்டம் மூலமாக சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கு இதற்காக விளக்கம் கேட்டிருக்கிறார். பல முறை இவருடைய கேள்வியை வந்து எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறையெல்லாம் தள்ளி போட்டாலும் திரும்ப திரும்ப இவர் RTI மூலமாக விண்ணப்பங்களை போட்டுக்கொண்டே இருந்திருக்கிறார். கடைசியாக வேறு வழி இல்லாமல் அந்த துறையெல்லாம் வந்து விளக்கம் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. தனியார் எவருக்குமோ அல்லது NGOக்களுக்கோ இந்த திட்டங்களுக்காக நன்கொடை வசூலிக்கக்கூடிய அதிகாரத்தை நாங்கள் வழங்கவில்லைன்னு சொல்லிட்டு அந்தந்த துறைகளிடமிருந்து இவர் பதில் பெற்றிருக்கிறார். இந்த மாதிரி பதில் வந்ததுமே பாஜக தலைவர் JP நட்டாவுக்கு அரவிந்தாக்ஷன் பர்சனலாக ஒரு லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டரில் வந்து அவர் கேட்குறாரு, பிரதமரோட பேரில் ஆப்பு இணையதளம்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்க, அதில் குறிப்பிட்ட அரசு திட்டங்களுக்கு நன்கொடை வாங்கியிருக்கிறீங்க, எவ்வளவு நன்கொடை வசூலாச்சு, அதை சம்பந்தப்பட்ட திட்டங்களை முறைப்படுத்துவதற்கான அந்தந்த துறைகளுக்கு வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்களா, ஒரு நன்கொடையாளர் என்கிற பேரில் இதை கேட்பதற்கான உரிமை எனக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்ட கடிதத்துக்கு இன்று வரை பதிலே கிடையாது. கடந்த 3 ஆண்டுகளாக இந்த நன்கொடை தொடர்பாக மேலும் மேலும் தகவல்களை அவர் ஒவ்வொரு துறைக்குமா வந்து விண்ணப்பம் போட்டு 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 பெற்றிருக்கிறார். பெற்ற போது அவருக்கு கடைசியாக கிடைச்ச விஷயம் என்னன்னா, இந்த ஆப்பு, இந்த இணையதளம், இதுக்கெல்லாம் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, அவர்கள் ஏதோ கேட்டிருக்காங்க, நீங்கள் கொடுத்துருக்கீங்கிற ரேஞ்சில் தான் பதிலை சொல்லியிருக்கிறார்கள். வேறு வழி இல்லாமல் இவர் பிரதமர் அலுவலகத்துக்கு தொடர்பு கொண்டு கேள்வி கேட்டிருக்கிறார், RTI மூலமாக கேட்டிருக்கிறார். இது மாதிரி வந்து பிரதமர் பேரில் ஒரு ஆப் இருக்குது, பிரதமர் பேரில் ஒரு இணையதளம் இருக்குது, அதில் வந்து ஒன்றிய அரசாங்கத்துடைய திட்டங்களுக்கு நீங்கள் நன்கொடை வாங்கியிருக்கீங்க, நானும் நன்கொடை செலுத்தியிருக்கிறேன், ஆனால் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களை கேட்டால் அப்படி நாங்கள் யாருக்கும் வந்து பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதமர் பேரில் இந்த இணையதளமும் இந்த ஆப்பும் இருந்ததுனால தான் என்னை போன்ற பல லட்சம் பேர் நன்கொடை கொடுத்துருக்குறோம். அப்படி இருக்கும்போது அதுக்கும் இதுக்கும் கனெக்ஷன் இல்லைன்னா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு பிரதமர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு இவர் கேட்டபோது இன்னொரு ஷாக்கான ஒரு பதில் கிடைத்திருக்கிறது. பிரதமர் அலுவலகம் என்ன பதில் கொடுத்துருக்குன்னா, அந்த ஆப்புக்கும் அந்த இணையதளத்துக்கும் எங்களுக்குமே எந்த சம்மந்தமும் கிடையாது, அதையெல்லாம் பாஜக கட்சி தான் பார்த்துக்குது, அதனால நீங்கள் பாஜக கட்சிக்கிட்ட போய் முட்டி மோதிக்குங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு முறைகேடு. யாராவது வந்து ஸ்வச் பாரத்துக்கு நன்கொடை கொடுங்க அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டாங்கன்னா நாம் கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் பிரதமருடைய பெயரிலான ஒரு ஆப்பு, பிரதமருடைய இணையதளம், பர்சனல் இணையதளம், அதில் கேட்டிருக்காங்கன்னா இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் போய் இந்த காசு சேரப்போகுதுங்கிற நம்பிக்கையில தான் நாம எல்லாம் காசை கொடுக்க போகிறோம். ஆனால் அதுபோல பாஜக வாங்கிய காசுக்கு வந்து எந்த விதமான ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லாமல் இன்று வரை இருக்கிறது. இன்ற 3 திட்டங்களுக்காக இவர்கள் எவ்வளவு 1000 கோடி வசூலித்தார்கள், அதில் எவ்வளவு வந்து அவங்க அந்த துறைகளுக்கு கொடுத்தார்கள் என்பதை பற்றின ஒரு விளக்கம் இன்று வரை கிடையாது. இதை பற்றி வந்து யார் கேட்டாலும் கிணத்துல போட்ட கல்லாகத்தான் அந்த கேள்வி இருக்கிறது. இது நிச்சயமாக முறைகேடு. பிரதமர் பேரில் பாஜக வாங்கியிருக்கிற நன்கொடைகளில் எந்த விதமான வெளிப்படைத்தன்மையும் இல்லை. PM கேர்ஸுக்கு என்ன பதில் சொன்னாங்களோ அதே பதிலே தான் இதுக்கும் வந்து சொல்கிறாங்க. இது பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் 1988, அதாவது பொது பணியில் இருப்பவர்கள் அந்த பதவியுடைய பேரை மிஸ்யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆக்ட். அதை தவிர்த்துட்டு கட்சிகள் வாங்கக்கூடிய நிதி தொடர்பான மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 இருக்கிறது. இதை தவிர்த்துட்டு 1860 IPC நம்பிக்கை துரோகம் போன்ற பிரிவுகள் எல்லாம் இதில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை கமிஷனருக்கும் சிபிஐ மண்டல இயக்குநருக்கும் இவர் வந்து அரவிந்தாக்ஷன் ஒரு புகார் கொடுத்திருக்கிறார். இந்த புகார்களின் மீது நடவடிக்கை இல்லை என்னால் வேற வழி கிடையாது, நான் வந்து வழக்கு தொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த புகார்களில் நடவடிக்கை இருக்குமா, அதற்கு அப்புறம் அரவிந்தாக்ஷன் தொடுக்க போகக்கூடிய வழக்குக்கு வந்து நியாயம் கிடைக்குமா என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். வெளிப்படையாக பகல் கொள்ளை மாதிரி பிரதமருடைய பேரை சொல்லி பாஜக கொள்ளை அடித்திருக்கிறது. வாங்கின காசுக்கு பாஜக ரிசிப்ட் கொடுத்திருக்கிறது. ஆனால் நீங்க வாங்கினீங்களே அதை கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்தீங்களான்னு கேட்டா எந்த விதமான பதிலும் இல்லை. இதை கேட்க வேண்டியது யாரு? என் பேர்ல ஏயா நீங்க கட்சிக்காரங்க ஏயா வசூல் பண்ணீங்கன்னு பிரதமர் கேட்க வேணாமா? பிரதமரும் வாய் மூடி மௌனியாகத்தான் இருக்கிறார். அவர் பேரை சொல்லி யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் போலதான் இன்னைக்கு நிலைமை இருக்கு. பாஜக என்கிற கட்சி மோடிக்கு இருக்கக்கூடிய பாப்புலாரிட்டியை பயன்படுத்தி இந்திய மக்களை எந்த தூரத்துக்கு கொள்ளையடிக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதா இது போன்ற விவகாரங்கள்ல நமக்கு வெளிப்படையாகவே தெரிகிறது. வீடியோ மற்றவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.